இப்ப நீங்க எதுக்குமா நான் என்ன தீவிரவாதி மாதிரி என்ன ரவுண்ட் பண்ணிட்டு தான் இருக்கீங்க நான் பொதுமக்கள்தோட நான் நான் நின்னுட்டு இருக்கேன் இப்ப எதுக்கு

அசெம்பிளமா போனாங்க மேடம் எனக்கு தெரியும் எனக்கு தெரிஞ்சதனால நான் இத பண்ணிடுறேன் நீ அட்லாட் பையன் பாயிருக்கீற நான் என்ன பண்ணனும் போன் டவுன் போன் டவுன் வந்து வா பர்த்தோ யாரு வந்துட்டாங்க பண்ண மாட்டாங்க நான் சொல்றேன்